ஒரு சிங்க பெண்ணால் தான் வாழ்க்கை திரும்ப கிடைத்தது என்று நிஷாவை நினைத்து சூர்யா மிகவும் சந்தோஷப்பட்டான். சந்தியாவும் அவன் மடியில் உறங்கிய நிலையில் அவனாம் மகிழ்ச்சியில் அவளுடன் உறங்கிப் போனான். சூர்யா படுக்கையில் அமர்ந்தபடி மறுநாள் காலையில் பேபி எந்திரி, பேபி விடிஞ்சிருச்சு என்று நிஷா தனது பேபியை எழுப்ப, அதற்கு முன் நிஷாவின் தாயார் இருவருக்கும் காப்பி எடுத்துக்கொண்டு அவர்களை எழுப்ப ரூமின் கதவை தட்டினார் ஷர்மிளா. என்னம்மா அவசரம், இருமா என்று கூறிக்கொண்டு தனது புடவையை சரி செய்து கொண்டு கதவை திறந்தாள் நிஷா. அடியே மணி எட்டாகுதடி என்று கூறிய சர்மிளாவை பார்த்த நிஷா, ஆனா ஆகட்டும் என்ன, இப்ப நைட்டு தூங்க நேரமாயிடுச்சுமா என்று கூறிய நிஷாவை பார்த்து புன்னகைத்தாள் ஷர்மிளா. அதை புரிஞ்சு கொண்ட நிஷா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா என்று கூற, இந்தாடி உங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன், இதை கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு குடு, நீயும் குடி என்று கூறினார் சர்மிளா. சரி என்று கூறிவிட்டு அதை கையில் வாங்கிக் கொண்டு ரூமுக்குள் சென்று மீண்டும் கதவை பூட்டிக் கொண்டாள் நிஷா. இவள் பேபி பேபி என்று எழுப்பவும் அவன் எந்திரிக்காமல் அசதியில் தூங்கிக் கொண்டிருந்தான். இடுப்பை பிடித்து நறுக்கென்று நிஷா கில்ல அவன் வழியால் அலறி கத்த நிஷா விமலை பார்த்து புன்னகை செய்தாள். பேபி சீக்கிரம் காப்பி குடிச்சிட்டு பிரஷ் அப் ஆயிட்டு கீழே வா, அம்மா உனக்கு ஸ்பெஷலா சமையல் செஞ்சிருக்காங்க சாப்பிடலாம் என்று கூறிவிட்டு குளியல் அறைக்கு சென்றாள் நிஷா. நானும் வரவா என்று கூறியவன் அதற்கு நிஷா அடி வாங்குவ பேபி என்று கூறிவிட்டு செல்ல, பிறகு அவனும் குளித்துவிட்டு புது மாப்பிள்ளையாக கம்பீரமாக உடை அணிந்து கீழே சென்றான் விமல். அம்மா என்னம்மா இதெல்லாம், என்னைக்காவது எனக்கு இந்த மாதிரி எல்லாம் டிஷ் செஞ்சு வச்சிருக்கீங்களா? உங்க புது மாப்பிள்ளைக்கு என்ன இவ்வளவு டிஷ் செஞ்சு வச்சிருக்கீங்க? ஓடுறது பறக்குது நீந்துறதுன்னு எல்லாம் அநியாயமா தெரியலையா உனக்கு என்று நிஷா கேட்க, அதுக்கு ஷர்மிளா, அடியே மாப்பிள்ளைக்கு விதவிதமா சமைச்சு போட்டா தாண்டி மாப்பிள்ளை தெம்பா இருப்பார் என்று கூற விமல் நிஷாவை பார்த்து சிரித்தான். நிஷா கடுப்பாகி, ஆமா உங்க மாப்பிள்ளைக்கு என்ன இப்ப குறைச்சல், அவரு நல்லா தெம்பாதானே இருக்காரு, நைட் ஃபுல்லா கதை பேசிட்டு தூங்கின பேபிக்கு இவ்வளவு தடபுடலா விருந்தோடு கவனிப்பா என்று நிஷா வாயடைத்து போனாள். மேஜை மீது இருந்த அசைவ உணவுகளை பார்த்து நிஷாவிற்கு பசி அபரிவிதமாக கிளம்பியது. நிஷா நைசாக விமலின் காதருக்கே சென்று, பேபி இதெல்லாம் சரியில்லை, கதை பேசிட்டு தூங்கின உனக்கு இவ்வளவு விருந்தா, இதெல்லாம் எங்க அம்மாவுக்கு நைட்டு நடந்ததெல்லாம் ஒண்ணுமே தெரியாது என்றாலும் அது என்னென்னமோ உனக்கு சமைச்சு வச்சிருக்குது, நீ வேற இன்னும் மூணு வருஷம் ஆகும்னு சொல்ற, நியாயமா பார்த்தா இதெல்லாம் எனக்கு தான் செஞ்சு தரணும் என்று கூற, அத்தை போனா போகுது நிஷாவையும் சாப்பிட சொல்லுங்க, பாவம் அழுதுருவா போல இருக்கு என்று கூற, அதற்குள் விமலின் இலையில் இருந்த சிக்கன் லெக் பீஸை எடுத்து சாப்பிட்டே முடித்து விட்டாள் நிஷா விமலின் மடி மீது அமர்ந்து. வீடியோ பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, சண்டை போடாம ரெண்டு பேரும் நிம்மதியா சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு சர்மிளா உள்ளே சென்றார். பேபி என்ன நீ பாட்டுக்கு சாப்பிடுற இங்க ஒருத்தி இருக்கான்னு ஞாபகம் இருக்கா பேபி என்று நிஷா விமலை முறைக்க, என்ன என்று விமல் கேட்க, எனக்கு கொஞ்சம் ஊட்டிவிடு என்று நிஷா கூற, இலையில் இருந்த இறாலை எடுத்து அவள் உதட்டில் படாமல் ஊட்டிவிட்டான் விமல். சட்டென்று அவன் விரலை வசமாக கடித்தாள் நிஷா. அவன் வலியால் கத்த நிஷா அவன் இதழை தன் இதழால் முத்தமிட்டாள். இவள் நெற்றியில் இருந்த குங்குமம் அவன் நெற்றியிலானது. என்ன மாப்பிள சத்தம் என்று ஷர்மிளா உள்ளே வர, உங்க மாப்பிள மிளகாயை கடிச்சிட்டாருமா, அதான் கத்திட்டார் என்று நிஷா கூற, அவர் காரத்துல கத்தலடி என்று விமலின் நெற்றியில் இருந்த குங்குமத்தை பார்த்தவாறு நிஷாவை பார்க்க நிஷா வெட்கத்தில் தலையை திருப்பிக் கொண்டாள். விமல் புன்னகைக்க அவனது மொபைல் சினுங்கத் தொடங்கியது. அதை அட்டன் செய்து பேசியவன் மறுமுனையில் இருந்து கங்கிராஜுலேஷன் சார் என்று கவின் கூற, thank you so much என்று விமல் கூற, அதற்குள் மொபைலை நிஷா பிடுங்கி, டேய் பக்கி எங்கடா அண்ணா இருக்க என்று நிஷா கேட்க, அதற்குள் வெளியே காலிங் பெல் அடித்தது. யார் என்று பார்க்க ஷர்மிளா கதவை நீக்க சட்டென்று உள்ளே வந்தான் கவின். அதுக்குள்ள எப்படிடா இங்க வந்த என்று விமல் ஆச்சரியமாக கேட்க, அதெல்லாம் எனக்கு மார்னிங் தடபுடலா விருந்து சமைக்கும் போதே நிஷா எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க சார் என்று கவின் கூற, நிஷா விமலை பார்த்து கண்ணடித்தாள் நைசாக. சரி வா நீயும் சாப்பிடு என்று விருந்து கவினுக்கும் பரிமாறப்பட்டது. நம்ம ஆஃபீஸ் எப்படி போகுது என்று விமல் கேட்க, இப்ப நான் விருந்து சாப்பிடவா என்று கவின் கேட்க, ஏன் என்றான் விமல் கவினை பார்த்து. அதெல்லாம் நல்லா போகுது சார், நான் இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் எதுவும் வரவிடுவனா என்று கவின் கூற, விமல் இவ்வளவு நாள் ஆஃபீஸ் பக்கமே நான் வரல அதான் கேட்டேன் என்று விமல் கூற, இந்த பேபிக்கு இப்ப கூட ஆஃபீஸ் பத்தி தான் யோசிப்பான் போல என்று முழங்கினாள் நிஷா. சரி கவின், நான் நெக்ஸ்ட் வீக் ஆபீஸுக்கு வந்துருவேன், அது வரைக்கும் மீட்டிங் எல்லாம் நான் சொன்னது போல சமாளி என்று கூற, தனது பாஸின் உத்தரவை மீறுவான என்ன இந்த விசுவாசி என்று நிஷா கவினை பார்க்க, டேய் அண்ணா நானும் ஆபீஸுக்கு வரேன் என்று கூற, இப்ப என்ன அவசரம் என்று நிஷாவை கவின் கேட்க, அது நீ உன் பாசுகிட்ட கேட்டுக்க என்று கூறினாள் நிஷா. டேய் கவின், அவ வந்துட்டு போற விடுடா என்று விமல் கூற, இங்க என்னடா நடக்குதுன்னு கவின் விழிபிதுங்கி போனான். விருந்து சாப்பிட வந்தது ஒரு குத்தமாடென்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் கவின். பாஸ் நீங்க இப்ப புது ஜோடி மறந்துட்டீங்களா என்று கவின் கேட்க, டேய் நிலைமை தெரியாம பேசாதடா, அவ வந்தா வந்துட்டு போறடா ஆபீஸுக்கு, நானே ஒரு வாரம் இல்ல நாளைக்கே நான் ஆபீஸுக்கு வரேன்டா என்று விமல் கூற, இந்த டாம் அண்ட் ஜெர்ரி ரெண்டு பேருக்கும் இன்னும் பிரச்சனை தீரல போல இருக்கு என்று நினைத்து கொண்டு, ஆள விட்டா போதும்டா சாமி என்று விருந்தை முடித்துக்கொண்டு கிளம்பினான் கவின். இங்கு பகல் என்றால் மறுமுனையில் இரவின் நிழலில் நிலவின் ஒளியில் தனது காதலி சந்தியாவை பூ போல எப்போதும் பார்த்து கொள்ளும் சூர்யாவை, என்னங்க ஏன் எப்ப பார்த்தாலும் தள்ளி தள்ளி படுக்கிறீங்க என்று சந்தியா கேட்காது. அது வந்து என்று சூர்யா இழுக்க, உனக்கு இப்ப உடல்நிலை சரியில்லை, டாக்டர் இன்னும் கொஞ்ச நாள் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு என்று கூற, அவள் முகத்தில் சிரிப்பு வந்தது. நான் சீரியஸா பேசிட்டே இருக்கேன், நீ என்னடானா சிரிக்கிற என்று சூர்யா கேட்க, எனக்காக நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, அதை விடவா இது பெருசு, நான் எதுக்கும் ஆக மாட்டேன்னு டாக்டர் சொல்லிட்டாரு என்றாள் சந்தியா. லூசு மாதிரி பேசாத என்று கோபமாக பேசினான் சூர்யா. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ சீக்கிரம் சரியாகிடுவ, என்று சூர்யா ஆறுதல் சொல்ல அவன் மார்பில் தலை சாய்ந்து கண்ணீர் வடித்தாள் சந்தியா. என்னால் உனக்கு எவ்வளவு கஷ்டம் என்று அழ ஆரம்பித்தாள். அழாதீங்க சந்தியா, உனக்காக தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கேன். இந்த உலகத்துக்கு நான் எப்போவோ செத்துட்டேன். நீ இல்லாம நான் இல்லை என்று கூறிய சூர்யாவின் கண்களில் கண்ணீர் அவனுக்கே தெரியாமல் வழிந்தது. இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழேழு ஜென்மத்துக்கும் நீதான் எனக்கு பொண்டாட்டி, உனக்கு நான் எனக்கு நீ என்றான் சூர்யா. சந்தியாவை இருக்க அணைத்து அவளின் நெற்றியில் முத்தமிட்டு, அப்போ நமக்கு என்று சந்தியா கேட்க, சூர்யா உடனே, அது கடவுள் மனசு வச்சா நமக்குன்னு ஒன்னு இருக்கும் என்றான். ஒன்று போதுமா என்றாள் சந்தியா. கடவுளின் அருள் புரிந்தால் நான்கு கூட பெத்துக்கலாம். உன்ன மாதிரி பெண் குழந்தைதான் எனக்கு வேணும் என்று கடவுள்கிட்ட கேட்பேன் என்றான் சூர்யா. அதை கேட்ட சந்தியாவின் முகத்தில் சொல்ல முடியாத மகிழ்ச்சி. மகிழ்ச்சியில் அவனை அணைத்து கொண்டாள் வெட்கத்தில் சந்தியா. நைட் டின்னருக்கு என்ன சமைக்கட்டும் என்று சந்தியா கேட்க, நீங்க என்ன சமைச்சாலும் எனக்கு ஓகே என்றான் சூர்யா. என்னங்க நீங்க எப்போ பார்த்தாலும் வாங்க போங்கன்னு என்ன கூப்பிடாதீங்க சந்தியா, வாப்போன்னு சொல்லுங்க என்றாள் சூர்யாவை அவள். சரிங்க என்றான் சூர்யா புன்னகையுடன் அவளை பார்த்து. என்னங்க கிச்சன்ல நான் சமைக்கலான்னு பார்த்தா நீங்க சமைக்கிறீங்க, உங்களுக்கு சமைக்க தெரியுமா? நீங்க எப்ப சமைக்க கத்துக்கிட்டீங்க என்று சந்தியா சூர்யாவை பார்த்து கேட்க, எங்க அம்மா நான் சின்ன வயசுல நல்லா இங்கிலீஷ் படிக்கிறேன்னு சொல்லி கூடவே சமையலும் கத்துக்கணும் அப்பவே சொல்லி தந்தாங்க. எங்க அம்மா நல்லா சமைப்பாங்க, பெண்களுக்கு மரியாதை தரணும், பெண்கள் யாரையும் அடிக்கக்கூடாது, அன்பா பேசணும்னு அடிக்கடி எனக்கு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் அம்மா புள்ள, தம்பி அப்பா புள்ள. அவன் அப்படியே அப்பா மாதிரி சிடு சிடுன்னு இருப்பான். ஆனா அவன் என்னை விட நல்லவன். அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறமா அவன் நான் தான் பாத்துக்கிட்டேன். அவனுக்கு நான் தான் சமைச்சு தருவேன். என்னோட கம்பெனியை அவன் தான் பாத்துக்கிட்டான். எனக்காக எது வேணும்னாலும் அவன் செய்வான். சரி, நீ சாப்பிட்டு டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரையெல்லாம் போட்டுக்கோங்க, சீக்கிரம் உனக்கு உடல்நிலை சரியாயிடும் என்றான் சூர்யா. என்னங்க, நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க கூடாது என்றாள் சந்தியா சூர்யாவை பார்த்து. சரி கேளு என்றான் சூர்யா. என் முகம் சிதைந்து இருந்தப்ப, என் உடம்பு பாழான பிறகு கூட ஏன் என்ன விட்டுட்டு போகல நீ என்று கேட்டாள் சந்தியா. ஏன் போகணும்? நான் உன் மனசுதான் விரும்பினேன், உன் உடம்பு அல்ல என்றான் சூர்யா. நிஷா மட்டும் நமக்கு உதவி பண்ணலன்னா நம்ம யாரும் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். தன்னோட காதலனுக்காக உயிரையே கொடுக்கிற அளவுக்கு நிஷா ரிஸ்க் எடுத்து இருக்காங்க. ரொம்ப தைரியமான பொண்ணுதான் அவங்க என்று கூற சந்தியா மருந்து மாத்திரைகள் உட்கொண்டதால் தூங்கிவிட்டாள் அவனது மார்பில் சாய்ந்தபடியே. அவளது தூக்கம் கலையாமல் அவளை படுக்கையில் படுக்க வைத்து தலைக்கு தலையணையும் வைத்து போர்வையை போற்றிவிட்டான் சூர்யா. பிறகு சந்தியாவின் உடல்நிலை விரைவில் சரியாக வேண்டுமென்று தனது இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டான் மனதார. அன்றைய இரவு அவர்களுக்கு சோகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் கடந்து சென்றது. மறுநாள் காலை விமல் நீண்ட நாள் கழித்து தனது ஆபீஸுக்கு செல்ல கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது நிஷாவின் மொபைல் சிணுங்கியது. தெரியாத நம்பரிலிருந்து வந்த காலை அட்டன் செய்ததும் மறுமுனையில் பேசிய வார்த்தையை கேட்டு அதிர்ச்சியானாள் நிஷா.